இந்த திங்ஸை எங்களுக்கு எப்படி வாங்கினாங்க, வெளிநாட்டிலேருந்து எங்களுக்கு எப்படி இந்த பொருள் வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து உனக்கு உதவி பண்ணணும்னு நான் வந்து நினைக்கிறேன். அதை வந்து நீ ஒரு பிஸ்னஸாக பண்ணு, அதுக்கு சம்மந்தப்பட்டது எதுவாக இருந்தாலும் நீ என்கிட்ட ஒரு அக்காவை நல்ல தைரியமாக நீ வந்து கேட்கலாம். நான் அதுக்கு எதுவுமே நான் நினச்சிக்க மாட்டேன். நீ நல்ல நிலைமைக்கு வந்துட்டு எனக்கு தர வேணாம், உன்னைய மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு நீ வந்து அதை செஞ்சிடு, எனக்கு அது போதும். நான் உங்களுக்கு ஒரு அம்மாவாக இருக்கேன், உங்கள் அம்மா மாதிரி என்னை நினச்சிக்கோங்க, உங்கள் அக்கா மாதிரி என்னை நினச்சிக்கோங்க அப்படிலாம் அவங்க எதுவுமே சொல்லவே இல்லை. அவங்க சொன்ன வார்த்தை வந்து, அம்மானா அம்மா இடத்த யாராலுமே நிரப்ப முடியாது. சும்மா வார்த்தைக்கால சொல்கிறது நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் Meena.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் Robert Meena.
இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன பிளாக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்மளுக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து ஒரு பெரிய பார்சல் ஒன்று வந்திருக்கு. என்ன பார்சல் அப்படின்றத வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை
லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட்டு அந்த கிஃப்ட்டு யாரால் எப்படி வந்தது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா கருவா வந்து வண்டிக்கு போயிடுறாரு, எல்லா கான்டாக்டுமே நான் தான். ஃபஸ்ட்டு வந்து அவங்க வீடியோ போடக்கூடாது, அவங்களோட சொல்லப்போனால் அவங்களோட பேர் கூட எனக்கு வந்து இன்னும் தெரியாது. அந்த அளவுக்கு அவங்க வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. பேர் சொல்லலை, எதுவுமே சொல்லலை. அவங்க கால் பண்ணி பேசும்போதே கிட்டத்தட்ட ஒரு 2-3 தடவைக்கு மேலே அவங்க வந்து என்கிட்ட நம்பர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இது மாதிரி தான் நீங்கள் கால் பண்ணி என்கிட்ட பேசுவீங்கல்ல, நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து நம்மள்கிட்ட கால் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த டயத்தில் வந்து இப்பயும் தான் நம்மள்கிட்ட கால் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டயத்தில் வந்து அந்த சிஸ்டருமே நம்பர் நோட் பண்ணிட்டு ஒரு லாஸ்டில் இருக்க ஒரு 4 நம்பர் மட்டும் தெரியல அப்படின்ட்டு கண்டினியூஸாக எனக்கு நம்பர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. நான் வந்து ஜென்ஸாக இருக்குமோ அப்படின்ற பயத்தில் நான் வந்து கொடுக்கல. அதுக்கப்புறம் நான் அவங்கள்ட்ட ரொம்ப தடவை கேட்டேன், நீங்கள் கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி வந்தது. சரி நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்பர் கொடுத்த உடனே அவங்க வந்து எனக்கு வந்து கால் பண்ணாங்க. இந்த மாதிரி நான் சிங்கப்பூரில் இருக்கேன், உங்கள் வீடியோலாம் நல்லா பண்ணுறீங்க, நல்லா பண்ணுங்கன்னு சொல்லி முடித்த உடனே அவங்க சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, நான் உங்களுக்கு ஒரு அம்மாவாக இருக்கேன், உங்கள் அம்மா மாதிரி என்னை நினச்சிக்கோங்க, உங்கள் அக்கா மாதிரி என்னை நினச்சிக்கோங்க அப்படிலாம் அவங்க எதுவுமே சொல்லவே இல்லை. அவங்க சொன்ன வார்த்தை வந்து, அம்மானா அம்மா இடத்த யாராலுமே நிரப்ப முடியாது. சும்மா வார்த்தைக்கால சொல்கிறது நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். நீங்கள் வந்து உங்களோட லைஃப்பில் நீங்கள் நல்லா இருக்கணும். நீங்கள் வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் வந்து போங்க, இது மாதிரி இங்கிலீஷ் இன்னும் கொஞ்சம் நல்லா வளர்த்துக்கோங்க. அடுத்த ஸ்டெப்புக்கு இப்போ கருவாவே இருக்காங்க அப்படின்னாலுமே அவங்க கையால் நீங்கள் நிற்கக்கூடாது, உங்களுக்குன்னு ஒரு இது வேணும். அதனால் பிஸ்னஸ்க்கு சம்மந்தப்பட்டது எந்த ஒரு ஹெல்ப்பாக இருந்தாலுமே நீங்கள் வந்து என்னட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ மோட்டிவேஷனாக பேசினாங்க. சொல்லப்போனால் எனக்கே பயமாக இருந்தது அவங்கள்ட்ட பேசுறதுக்கு. கணீர் கணீர்னு பேசினாங்க, அவ்வளோ ஒரு கம்பீரமாக பேசினாங்க. அவங்க வாய்ஸை நான் படப்படன்னு பேசிடுவேன். ஆனால் அவங்கள்ட்ட பேசும்போது கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பேசினேன். அவ்வளோ போல்டாக பேசினாங்க, ரொம்ப தைரியமாக பேசினாங்க. அவங்கள்ட்ட பேசுகிற ஒவ்வொரு நேரமுமே எனக்கு வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. கருவாவுமே நான் ரொம்ப நேரம் ஃபோன் பேசிகிட்டு இருந்தாலும் யார் என்னன்னு கேட்பாரு. அன்னைக்கு ஒரு தடவை யார்கிட்ட இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்க யார்கிட்ட அப்படின்னு ஸ்பீக்கரில் தான் போட்டு, ஆத்தா இன்னும் வாய்ஸ் இவ்வளோ கணீர் கணீர் விழுகுது அப்படின்னாரு. நீ பேசு நீ பேசு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோ இதாக பேசினாங்க. அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க. 9 வயசு 8 வயசு என்னமோ சொன்னாங்க. அவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அவங்க எல்லாருமே அவங்க என்கிட்ட நாங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், கடவுள் புண்ணியத்தில் நாங்கள் நல்லா இருக்கோம், நான் வந்து உனக்கு உதவி பண்ணணும்னு நான் வந்து நினைக்கிறேன், அதை வந்து நீ ஒரு பிஸ்னஸாக பண்ணு, அதுக்கு சம்மந்தப்பட்டது எதுவாக இருந்தாலும் நீ என்கிட்ட ஒரு அக்காவை நல்ல தைரியமாக நீ வந்து கேட்கலாம், நான் அதுக்கு எதுவுமே நான் நினச்சிக்க மாட்டேன், நீ நல்ல நிலைமைக்கு வந்துட்டு எனக்கு தர வேணாம், உன்னைய மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு நீ வந்து அதை செஞ்சிடு, எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொன்னாங்க. இப்பயுமே இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து அவங்க எப்படி சொல்றதுன்னா அவங்க விரும்ப மாட்டாங்க. அவங்க பேரே சொல்லப்போனால் அவங்க எனக்கு பேரு கூட தெரியாது. ஃபோட்டோ அனுப்பிச்சாங்க. ஃபோட்டோ அனுப்பிச்சு எல்லா உதவியுமே எனக்கு பண்ணுறாங்க செய்கிறாங்க, உங்களை நான் பார்க்கணும் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். ஃபோட்டோ அனுப்பிச்சுட்டாங்க. பார்த்தேன், ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. இந்த இதை எங்களுக்கு எப்படி வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா, இந்த திங்ஸை எங்களுக்கு எப்படி வாங்கினாங்க, வெளிநாட்டிலேருந்து எங்களுக்கு எப்படி இந்த பொருள் வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி பேசும்போது நம்மளோட அட்ரஸ்லாம் வாங்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு ராபர்ட் வந்து என்னோட நம்பர் வாங்கிட்டு நான் வந்து அட்ரஸ்லாம் அவங்களுக்கு வந்து அனுப்பிச்சி விட்டுட்டேன். அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறமா வசந்த் அண்ட் கோவுக்கு வந்து கால் பண்ணிடு. அவங்க எனக்கு முன்னாடியே எல்லா டீட்டெயிலுமே விசாரிச்சு வச்சுருந்துருக்காங்க, எனக்கு இது தெரியலை. அதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக தான் என்கிட்ட அட்ரஸ் வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு வசந்த் அண்ட் கோவுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் சிங்கப்பூர்லேருந்து பேசுகிறோம், நான் சொல்கிற அட்ரஸ்க்கு வந்து ஒரு கொரியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த இதுக்குரிய அமௌண்ட்டும் கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் அங்கேருந்து வண்டி சார்ஜ் இதெல்லாம் இருக்குல்ல, delivery charge அதெல்லாம் கொடுத்துட்டு அவங்க வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி வந்துரும்ப்பா நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து சொன்னாங்க.
Delivery charge, delivery
ரொம்பவே ஹாப்பி இருந்தது. என்னன்னு ஃபர்ஸ்ட் நான் உங்கள்கிட்ட காமிச்சிடுறேன். 1 2 3.
grinder
நம்மளுக்கு வந்து கிரைண்டர் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. இது எதுக்காக வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா, நம்ம வீடியோவை நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து அடிக்கடி மாவு பாக்கெட்டில் தான் வாங்கி நம்ம வந்து தம்பிக்கு வந்து தோசையோ பணியாரமோ நம்மளுமே அதை தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஒரு தடவை ஒரு நிமிஷம் எங்கள் தம்பிக்கு வந்து கொசு கடிக்குது.
8325 ரூபாய்.
தம்பிக்கு வந்து ஒரு தடவை ஊட்டும் போது வீடியோவில் எடுத்திருப்பேன் போல், நானே கவனிக்கலாம். ஆனால் அந்த சிஸ்டர் வந்து கவனிச்சிருந்துருக்காங்க. தம்பிக்கு வாயில் ஊட்டும் போது தம்பி வந்து வாயிலேருந்து எடுத்து கையில் கொடுத்து, அவன் நார்மலாகவே அப்படி தான் கொடுப்பான்ட்டு நான் விட்டுட்டேன். அந்த சிஸ்டர் வந்து நீங்கள் மாவு யூஸ் பண்ணுற மாதிரி நானும் கடையில் இது மாதிரி மாவு வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தேன், ஒரு தோசை கூட எங்களால் சாப்பிட முடியல. நீங்கள் ஒரு சின்ன பையனை வச்சுருக்கீங்க, நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் மாவாட்டி நீங்கள் வீட்டில் வச்சு செய்ய வேண்டியதானே, கிரைண்டர்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இருக்குது சிஸ்டர், ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்த ஒரு வார்த்தை சொன்னதுக்கோசரம் கிரைண்டர் வாங்கிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. அது எப்படி சொல்கிறதுனா, அவங்க திரும்பி திரும்பி அதான் சொன்னாங்க, நான் உனக்கு ஒரு அம்மாவாக இருக்கேன், உனக்கு ஒரு அக்காவாக இருக்கேன், உனக்கு ஒரு தங்கச்சியாக இருக்கேன், நீங்கள் எதுக்கு ஃபீல் பண்ணாதீங்க. அதெல்லாம் நான் சொல்ல வரல. அவங்கவுங்க இடத்த அவங்கவுங்க தான் பூர்த்தி பண்ண முடியும். அந்த இடத்துக்கு வந்து நம்ம வந்து சொல்ல முடியாது, வாயில கூட நம்ம வந்து சொல்லிக்க முடியாது. நீ வந்து நல்லா இருக்கணும், என்னைய பொறுத்த வரைக்கும் நீ நல்லா இருக்கணும், உன் ஃபேமிலி நல்லா இருக்கணும். இது உனக்கு பத்தாது, இதுக்கு மேலே நீ அடுத்த ஸ்டெப்புக்கு ஒன்று வரணும். யூடியூப் போய் நம்ம நம்பி இருக்கக்கூடாது, அடுத்த ஸ்டெப்புக்கு மில்லு வேலைக்கு போகக்கூடாது. அடுத்த ஸ்டெப்பு என்னவோ அதை பாரு, அதுக்கு என்ன ஒரு ஹெல்ப்பாக இருந்தாலும் நீ என்னட்ட கேளு, நான் உனக்கு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த காலத்தில் காசு பணம் தான் முக்கியம், சொந்த பந்தம்லாம் முக்கியம் இல்லைன்னு ரன்னிங் ஆகி போயிட்டுருக்க இந்த காலத்தில் நம்மளுக்கு வந்து யார் எவருன்னே தெரியாமல் அவங்க என்னைய பார்த்துருக்காங்க, நான் அவங்கள பார்த்ததே இல்லை. இந்த கிஃப்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் அவங்களோட சிஸ்டர் உங்களோட ஃபேஸை நான் பார்க்கணும், அதனால ஃபேஸை காமிங்கன்னு சொல்லி சொன்னதுனால ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சு விட்டாங்க. அதுவுமே மாஸ்க் போட்ட மாதிரி தான் அனுப்பிச்சு விட்டாங்க, ஃபுல் ஃபோட்டோ அனுப்பிச்சு மாஸ்க் போட்ட மாதிரி அனுப்பிச்சு விட்டாங்க. அவங்க ஃபேஸ் நான் வந்து பார்த்துட்டேன். யார் எவருன்னே தெரியாமல், ஏன் என்னை மட்டும் பார்த்துருக்காங்க, அவங்கள நான் பார்த்ததில்ல. யார் எவருன்னே தெரியாமல் நம்மளுக்கு இவ்வளோ பெரிய கிஃப்ட், அதுவும் அங்கேருந்து இங்கே வாங்கி கொடுக்குறது இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அது நீங்கள் நினைக்கலாம் சும்மா கிரைண்டர் தானே அப்படின்னு, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எனக்கு அது அவ்வளோ பெரிய விஷயம். இந்த கிரைண்டர் அங்கேருந்து கொண்டு வந்தவங்கள்ட்ட எனக்கு தம்பிக்கிட்ட கொடுத்துருங்கன்னு சொல்லி காசும் கொடுத்துட்ருக்காங்க. நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன், அவங்க சொல்கிறாங்க நீங்கள் தான் பூ வாங்கி தர மாட்டேங்கிறாங்க, ராபர்ட் பூ வாங்கி தர மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, பூ வாங்கி வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். காசும் கொடுத்துட்டாங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் நான். ஆமாம் மீனா, நீங்கள் வந்து வெளியே போகும்போது அதுக்கு வந்து நீங்கள் பூ வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. இது மாதிரி சந்தோஷம்லாம் எனக்கு அது எப்படி சொல்கிறது, எல்லாமே உங்களால் மட்டும்தான். எனக்கு வெளிநாட்டிலேருந்து சிங்கப்பூர்னு படிச்சிருக்கேன், அங்கேருந்து நம்மளுக்கு ஒரு உறவு இதை இவ்வளோ பெரிய கிஃப்ட்டை நம்மளுக்கு அமைச்சிருக்கு. சொல்லப்போனால் எங்கள் ஊருக்காரங்களும் வச்சுட்டாங்க, எனக்கு அதே பெரிய சந்தோஷம். உண்மை அதுதானே, வெளிநாட்டிலேருந்து வருதுடா, என்னோட அந்த அப்படியே காரில் வருது, டெய்லி ஒரு ஆள் வந்து பார்க்க வராங்க அப்படின்னு. இதே எனக்கு போதும், இதே எனக்கு ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அந்த சிஸ்டர் கிரைண்டர் அனுப்பிச்சுட்டு அவங்க இன்னொரு வார்த்தையும் சொன்னாங்க, உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா நீங்கள் வச்சுக்கோங்க, அப்படின்னா நீங்கள் வந்து வேறு எது கூட வாங்கிக்கலாம், அதுக்கு தகுந்த மாதிரி நான் பே பண்ணிடுறேன். முக்கியமானது இன்னொன்று என்ன அப்படின்னா, அன்றைக்கி நான் சைக்கிள் கடைக்கு அந்த சிஸ்டர் தான் பனியனும் தம்பிக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. நான் போன வீடியோவில், நேற்று போட்ட வீடியோவில் நான் வந்து சொல்லியிருப்பேன், தம்பிக்கு வந்து பனியன் இப்படி எடுத்து போடுங்க, ஃபோன் போட்ட உடனே அவங்க என்ன கேட்குறது என்னன்னா, தம்பி தான் நான் கேட்பாங்க. தம்பி நல்லா இருக்கானா, தம்பி என்ன பண்ணுறேன், தம்பிக்கு என்ன ஃபுட்டு கொடுத்தீங்க, தம்பிக்கு செருப்பு போட்டு விடுங்க, தம்பியை அழுக வைக்காதீங்க, தம்பியை நல்லா பார்த்துக்கோங்க. இது எப்படி அவங்க பெத்த பையன் மாதிரி ரொம்ப கேரிங்காக பார்த்துக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு அது எப்படி சொன்னால், அந்த சிஸ்டர் நான் அழுகக்கூடாது இந்த இது வந்த உடனே நான் அப்படி தான் அந்த சிஸ்டர் நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். நான் சிஸ்டர் நான் அழுகக்கூடாதுன்னு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளோ சந்தோஷத்தில் இருக்கேன், இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தான், ரொம்ப நன்றி சிஸ்டர் அப்படின்னு. இந்த கிரைண்டர் வாங்கி கொடுக்குற மட்டும் அவ்வளோ ஃபோனுக்கு மேலே ஃபோன் போட்டாங்க. எனக்கு மெசேஜ் பண்ணாங்க, வந்துருச்சாடா, எப்படி இருக்குது, என்னது உனக்கு பிடிச்சிருக்கா, ஓப்பன் பண்ணி பாருங்கள், எதுவும் டேமேஜாக இருக்கா அப்படின்னு சொல்லி ஃபோன் போட்டாங்க. நேற்று வந்தது, இன்னைக்கு தான் நான் அந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் இன்னும் முடிக்க அவங்க வந்து எதுவுமே ஃபோன் பண்ணவே இல்லை. வாங்கி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் மெசேஜ் பண்ணாங்க, ஓகேடா அப்படின்னு மெசேஜ் பண்ணாங்க, அவ்வளோதான். இவங்க வந்து இந்த வீடியோ எடுக்கிறதுமே அவங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் எதுவும் சொல்லுவாங்களான்னு கூட எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா இதெல்லாம் எதுக்கு வீடியோ எடுத்து போட்டியா, ஏன்னா அவங்க அதைத்தான் எதிர்பார்க்குறாங்க. அது எப்படின்னா நம்ம செஞ்சதை சொல்லி காமிச்சிருவாங்களோ அப்படி. அதானங்க, அவங்க செஞ்சதை வந்து அவங்க யதார்த்தமாக செஞ்சுருக்காங்க, நம்ம வந்து அது ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம். ஏன்னா எனக்கு இப்படித்தான் அவங்கள்ட்ட நான் நன்றி சொல்ல முடியும். அதனால தான் நான் அந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். சிஸ்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறதுக்கு வந்து சாரி, ரொம்ப நன்றி. இந்த ஹெல்ப்பை நாங்கள் வந்து என்றைக்குமே மறக்க மாட்டோம். என்னங்க சொல்லுங்கங்க.
கண்டிப்பாக ரொம்ப நன்றி சிஸ்டர். என் பையனுக்காக இவ்வளோ தூரம் வந்து வாங்கி கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறோம்.
அப்புறம் இன்னொன்று சொல்லியிருந்தீங்க, என்ன அப்படின்னா தம்பிக்கு அந்த சைக்கிள் எடுக்க போகும்போது அந்த சிஸ்டர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தம்பிக்கு சைக்கிள் எடுக்கிற அந்த சைக்கிள் ரேட்டை சொல்லுங்க, நான் உங்களுக்கு வந்து அந்த காசை போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அந்த சிஸ்டர் நான் அப்பயே சொல்லிட்டேன், சிஸ்டர் நீங்கள் இந்த வார்த்தை சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா இந்த நான் திண்டுக்கலுக்கு சைக்கிள் எடுக்க தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டேன். சிஸ்டர் அதனால ஒன்றும் இல்லை, நீங்கள் எனக்கு ரேட்டை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு என் பையனுக்காக இவ்வளோ பண்ணுறாங்க, வெளிநாட்டிலேருந்து அங்கே இவ்வளோ பண்ணுறாங்க, அது எப்படி சொல்றது, நம்ம வீடியோவை இவ்வளோ நுணுக்கமாக பார்க்குறாங்க அப்படின்றது எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது மாதிரி சொந்தங்கள், இது மாதிரி அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு வந்து நம்ம அந்த குட்டி பொண்ணு வந்து நம்ம தம்பியை வந்து வீடியோவில் பார்த்துட்டு அவங்க வந்து அழுதுட்டாங்களாம், தம்பி ஏன் இப்படி நிற்கிறான். அவங்க வந்து சிங்கப்பூரில் வந்து இந்தியன் தான் போல, அவங்க தமிழ் நல்லா பேசுகிறாங்க, ஆனால் படிக்க தெரியாது. அவங்க வந்து தம்பி வீடியோவில் பார்த்துட்டு தம்பி வந்து செருப்படாமல் நின்றுட்டு ஒரு மாதிரி நின்றுருக்காட்டியும், தம்பி ஏன் இப்படி இருக்கான், இங்கிலீஷில் பேசுவாங்க போல, தம்பி ஏன் இப்படி இருக்கான், அவனை போக சொல்லுங்க எனக்கு அழுகு வருதுன்னு சொல்லிட்டு அழுதுட்டாங்களாம். தம் பாப்பாக்காக, பாப்பாவுக்கு தம்பியை ரொம்ப பிடிச்சிருக்கான், அதனால அவங்களுக்குமே தம்பியை ரொம்ப பிடிச்சி போய் அந்த சாப்பிட்றது துப்புனனால ஒருவேளை மாவு தான் உங்களுக்கு சேராமல் இருக்கும், நம்ம ஏன் கிரைண்டர் வாங்கி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து பண்ணியிருக்காங்க. திருப்பி திருப்பி நான் சொல்கிறது ரொம்ப நன்றி சிஸ்டர், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அங்கேருந்து வெளிநாட்டிலேருந்து எங்களுக்கு இவ்வளோ பெரிய கிஃப்ட் வந்திருக்கு அப்படின்றது வந்து எங்களால் ஏற்றுக்கவே முடியல, ரொம்ப சந்தோஷம். இது வந்து எதுக்குன்னு தெரியல, ஆனால் இது இருக்கு.
ஏய், நல்லா பிடிச்சி தூக்கு.
இது வந்து கிரைண்டர் மூடி.
ம்.
வெயிட்டு பா, பிரீத்தி கம்பெனி. இது எப்படிங்க?
வயர் எடுத்து வெளியே வை. அதுக்கு அரிசியை ஊற போட்டு காலைல மாவாட்டுற மாதிரி கூட போட்டிருக்கோம். தூக்கி தூக்கி வை, தூக்கு. அதை தூக்கி இதை வச்சுட்டு வெயிட்டாக இருக்கும். ரெண்டையும் தூக்கணும்னா தூக்கிடுவியா? சரி, கல் எடுத்துட்டு அப்போ வெயிட் இருக்காது.
அந்த சிஸ்டரோட நேம் வந்து எனக்கு வந்து உண்மையிலே என்னன்னு தெரியல. அது எப்படி சொன்னால், என்னைய பற்றின டீட்டெயில் எல்லாம் அந்த சிஸ்டருக்கு தெரியும். ஆனால் அவங்க வந்து சில பேர் வந்து அதை வந்து விரும்ப மாட்டாங்க. நம்ம உதவி பண்ணுறதை வந்து நம்ம தெரிஞ்சு பண்ணணும் அப்படின்றத வந்து விரும்ப மாட்டாங்க. அந்த கேரக்டர் தான் அந்த சிஸ்டருமே. ஏன் அவங்களோட டீட்டெயில்ஸ் எதுவுமே என்கிட்ட வந்து சொல்ல, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீ நல்லா இருந்தேன்னா நீ மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணு, அந்த தாட் தான் அந்த சிஸ்டருக்கு. உண்மையிலே அவ்வளோ இதாக பேசினாங்க. அவங்கள்ட்ட பேசுகிறப்ப அது எப்படி சொல்கிறது, இந்த சிங்கப்பெண்ணே சாங் ஒன்று வரும்ல, அது மாதிரி அவ்வளோ இதாக இருக்கும் அவங்கள்ட்ட பேசுகிறப்ப. ரொம்ப நன்றி சிஸ்டர், ரொம்ப ஹாப்பி. தம்பிக்கு கண்டிப்பாக நான் இனிமேல் கடையில் மாவு வாங்கி சாப்பாடு ஊட்டி விட மாட்டேன். நீங்கள் வாங்கி கொடுத்த கிரைண்டர் தான் இனிமேல் மாவாட்டி தம்பிக்கு வந்து சாப்பாடு ஊட்டி விடுவேன். இதுதான் லாஸ்ட்டு, ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் நான் கடையில் மாவு வாங்குறது. ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர். நீங்கள் பண்ண இந்த உதவியை நான் என்றைக்குமே நான் வந்து மறக்க மாட்டேன். இதுக்கு மேலே நான் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரில சிஸ்டர். சாரி சிஸ்டர், உங்களோட பேர் மட்டும் எனக்கு என்னோட வாட்ஸ்அப்பில் சொல்லிருங்க. ஏன்னா எனக்கு பயமாக இருக்கும் உங்கள்கிட்ட கொஞ்சம் கேட்குறதுக்கே. அதனால தான் நான் வந்து வீடியோ சொல்கிறேன். நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து சொல்லிடுங்க. நீங்கள் எனக்கு கால் பண்ணும்போது பாப்பா என்னோட பேர் வந்து இதுதான் அப்படி சொல்லிடுங்க. நான் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய்.